Stalin Udhayanidhi Stalin கொடுத்த நம்பிக்கையாலும் திமுகவின் பொய் வாக்குறுதியாலும் ஏமாற்றப்பட்டு உயிரிழந்த மாணவ மாணவிகளுக்கு அதிமுக மாணவரணி சார்பாக தமிழகம் முழுவதும் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. திமுகவை பொறுத்தவரை டூ ஜி இமாலய ஊழல் முதல் இப்போது வரை தன் முதுகை திரும்பி பார்க்க வேண்டும். ஊழலின் ஊற்றுக்கண் திமுக தான். stalin ஆட்சியில் ஊழல் கொடி உச்சகட்டத்தில் பறக்கிறது என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் முதல்வர் stalin உக்கு பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க தயாராகிவிட்டார் என்று தி ஹிந்து குழும இயக்குநர் மாலினி பார்த்தசாரதி அவரை சந்தித்த பின்பு தெரிவித்துள்ளார். மதிமுகவில் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடு, உட்கட்சி கோஷ்டி பிரச்சினையால் வைகோ மகன் துரை வைகோ தனது முதன்மைச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். சென்னை அரும்பாக்கத்தில் தேங்கிய மழைநீரில் நடந்து சென்ற சிறுவன் மின்சாரம் தாக்கி போராடிய போது உயிரை பணயம் வைத்து காப்பாற்றிய இளைஞருக்கு பாராட்டு குவிந்துள்ளது. சிங்கார சென்னை என்ற பெயரில் பல கோடி ரூபாய் ஒதுக்கிவிட்டு அடிப்படை வசதி கூட செய்யாமல் மக்களின் உயிரோடு விளையாடும் திமுக அரசுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறியாளர்கள் முப்பத்தி இரண்டாவது நாளாக தொடர் போராட்டம் நடத்தியும் திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை என மக்கள் கொதிப்பில் உள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k.palaisawmy சட்டமன்றத்தில் விசைத்தறியாளர்கள் போராட்டம் தொடர்பாக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த பிறகும் முதல்வர் stalin அலட்சியமாக உள்ளார் என மக்கள் அதிருப்தியடைந்துள்ளனர். சிவகங்கை அரசு மருத்துவமனையில் தூய்மை பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கவில்லை என்பதால் பணியை புறக்கணித்து தொழிலாளர் வேலைநிறுத்தம் செய்தனர். திமுக அமைச்சர் பொன்முடியை தொடர்ந்து கும்பகோணத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் திமுக எம்பி கல்யாணசுந்தரம் பெண்களை பற்றி ஆபாசமாக பேசியதற்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக தலைவர் stalin மௌனம் காத்து வருகிறார். அமைச்சர் பொன்முடியின் ஆபாச பேச்சுக்கு எதிராக சென்னை, கோவையை தொடர்ந்து இந்தியா முழுவதும் பல்வேறு அமைப்பினர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க திட்டமிட்டுள்ளனர்.